நீ போய் அங்கே போய் சொல்லுத்தா, அதுக்கு என் பிள்ளைய கிடைச்சிச்சு, அங்க போ.
அடிதான் வாங்க, அடிதான் வாங்காது, அடிச்சாதான் போங்க. என்ன சொல்ற?
அடித்தா நீ அடித்தா, நீ விரட்டு, நீ விரட்டு.
அதானே சக்கிலி கருப்படையா
உன்னைய மிஞ்சி ஆள் இருக்கு.
என்ன சொல்லிட்டா டக்குன்னு சொல்லு.
விரட்டுப்பா, நீ விரட்டு, நீ விரட்டு.
போயிரு.
என்ன வருஷம் வருஷம் இதே வேலையா?
ஏய் எந்திரி போ, எந்திரி.
விரட்டு, போடு. என்ன போயிட்டு போயிட்டு வந்து
போடி போடி.
எந்திரி, எந்திரி.
எந்திரி.
நீ என்ன வருஷம் வருஷம் என் பிள்ளைய கிடைச்சா உனக்கு? போ.
ஏய் இங்க வளையற நிக்க
என்ன சொல்லு?
சொல்லு, போயிரியா? அண்ணன் சொல்றான்டா, அண்ணன் போய் சொல்லு.
அண்ணன் இல்லைன்னா அண்ணன் போ.
ஓடு.
போடட்டு விடு விடு, போடட்டு போ. பெரிய கருப்பு போ, போட்டா போவ போ. அப்புறம் என்ன போகிறது இல்லையா?
தண்ணி கொண்டாடு. பெரியமா குட்டோடா.
அடி
என்ன நீ எப்ப பார்த்தாலும் உனக்கு என்ன எங்க பிள்ளையும் கிடைச்சா?
என்ன என்ன பிள்ளைய
ஆட
தள்ளு.
விளைக்க விளைக்க
அது ஏற்கிற ஏன் சொல்ற?
என்ன ஏக்கிறியா?
ஏற்கிற ஏன்ட்டியா?
போடு போடு.
போடு, பெரிய கருப்பு போடு.
பெரியா இருக்க மிஞ்சினது இங்க என்ன இருக்கு?
ஏற்கிற அப்படியே போட்டு அப்புறம் ஏன் எந்திரி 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 எந்திரி.
போடு போடு. பாட்டி கெடுப்பாப்ல போ. என்ன வருஷம் வருஷம் இதே வேலையா?
அண்ணன்டா அண்ணன் போய் சொல்லணும்.
அண்ணன் நீ போ, நீ போ.
போது வேற, நீ வந்து ஆட்ட உட்காந்துட்டு ஆட்ட சொல்ற அண்ணன்
எங்க உட்காந்துருக்க?
அடிதான் வாங்குவ,
அடிச்சு விரட்டு நீனு.
வாங்கதே வாங்கிட்டே இருக்க சொல்லு.
என்ன சாதிக்கிற?
ஏய் புறா
குடு, பெரிய கருப்பு போடு.
போடு போடு, அடி அடிச்சு விரட்டு போ.
பெரிய கருப்பு போட்டாத்தான் போவா. போடுறா காத்தி போடுறி.
போடு.
என்ன பிள்ளைய பிடிச்சிக்கிட்டு சித்திரவதை பண்ணிக்கிட்டு கிடக்க?
என்ன உனக்கு வேற ஆளே இல்லையா?
போய் உனக்கான ஆளை புடி.
உனக்கான ஆளை போ. எங்க வந்து நிக்கிற?
அடி வாங்காம பேர சொல்லிட்டு போ. அடி வாங்காத.
சொல்லு சொல்லு
யார் எவனு சொல்லுடா, போறே வாடி சத்திய வாக்குது.
சொல்லு.
அப்போவே வந்த வந்து எல்லாத்துக்குமே போவோம்.
இல்ல இல்ல.
ஏய்
எடுத்து அப்பாடா.
போடா போடா கூட்டி.
டேய்.
ஏ பிரா, நீ வா பிரா,
நீ பின்னாடி போ.
நீ போ. நீ அண்ணன் இருக்கு, போ போ.
வருவியா? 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 ஏய், வருவியா? வருவியா? இந்த பிள்ளை மேல வருவியா? போறியா போறியா? ஏய், போறியா?
என்ன பிள்ளைல வந்து நின்னுட்டு போகாம இருக்கு? என்ன செல்ஃபு
போறியா? போறியா? ஏய், சொல்லு, போறியா? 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 ஏய், போறியா?
எதையுமே சொல்லாம இருக்கா?
போறியா? போறியா? வா. போறியா? ஏய், போறியா இல்லையா? வர்றா. போறியா? அதான் சோனியா வர சொல்றா.
கூப்பிட்றான் சார்.
ஏய், போறியா இல்லையா?
கூப்பிட்டாரா?
ஏய்,
கூப்பிட்டாரா?
ஆ, போறியா இல்லையா? போறியா இல்லையா? ஆ? உண்மையா? போறியா? போறியா? போறியா?
ஆ.
போறியா?
கோயில்ல சொல்லிடுங்க.
போறியா? ஏய், போறியா இல்லையா? ஏய், போறியா? போறியா? இந்தாங்க.
சொல்லு.
போறியா இல்லையா?
போயிரேன்னு சொல்லு. அப்புறம் என்ன என்ன பாரு.
போ.
என்ன என்ன?
சொல்லு.
போயிரேன், நான் இனிமேல இருக்க மாட்டேன்னு சொல்லு.
போடு போடு
போடு போடு
ஆ.
போடா போடா, அடிச்சு வேட்டா,
போறியா இல்லையா?
போடு, அடிச்சு விரட்டு, அடி போடு
அடிச்சு வேட்டா.
போறியா இல்லையா?
போடு.
போறியா? போறியா? போறியா?
வலிக்குதா?
போறியா? போறேன்னு சொல்லு.
சொல்லு, போறேன்னு சொல்லு. நீ யாரு?
போறியா?
நீ யாரு?
போறேன்னு சொல்லு. நீ யாரு? போறேன்னு சொல்லு. சொல்லு
சொல்லு, போறேன்னு சொல்லு.
நீ சொல்லு, யாருன்னு சொல்லு.
சத்தம்.
ஆ.
போறியா?
இது தண்ணியை கொடுங்க,
சரி, தண்ணி குடிக்க கொடுக்க கொடுக்க.
தண்ணியை
போறியா இல்லையா? ஆ? யார் வந்திருக்கு சொல்லு. சொல்லு.
தள்ளி நில்லுங்க, பைக் போட்டு.
யாரு?
எல்லாருக்கும் மறைக்கிட்டேன், யார்கிட்ட மறைக்கிறேன்?
சொல்லு.
ஆ? யாரு? ஏய், யாரு?
சொல்லு,
யாருத்தா சொல்லுத்தா?
போக கூடாதுல்ல அப்புறம்.
சொல்லு, வாயை திறந்து சொல்லு.
சொல்லு.
நீ யாரு?
சொல்லு, நீ யாரு?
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 நீ யாரு? சும்மா சும்மா வர்றதுக்கு என்ன இதா?
ஆ.
ஆ?
ரசோனா.
வந்து நின்றுட்டு அது போய்
யாரு?
கொஞ்சம் போயிருக்காங்களா?
வாழ்றாரா வைக்கிற இல்லையா?
ஒரு இடத்துல பாவம் அந்த பிள்ளை வாழ போற பிள்ளை.
வாழ போற இல்லையா?
என்ன உனக்கு என்ன வேற வேலையா இல்லையா?
சொல்லியா?
ஆ?
என்ன வேணும்?
என்ன ஒண்ணா சொல்லு
என்ன வேணும் உனக்கு?
உனக்கு என்ன வேணும்? உனக்கு
என்ன
சொல்லு.
என்ன வேணும் சொல்றா.
வேணும்?
என்ன வேணும் என்ன வேணும் கேட்டுட்டு வாங்கிட்டு போ.
உனக்கு என்ன வேணும் கேக்குறியா?
உன் பொருளை வாங்கிட்டு போய் கிளம்புறியா?
கிளம்பிக்க.
உனக்கு என்ன வேணும்?
கிளம்பிறியா?
உனக்கு என்ன
என்ன வேணும்னு சொல்லு.
கொஞ்சம் அது வாங்க போறீங்க
வேணும்? நீ யாரு?
கிளம்பிறியா?
உன் பேர் என்ன?
கொட்டை போட போற சொல்லியான்னு கேட்குறேன்.
உன் பேர் என்ன?
சொல்லு.
சொல்லு, வாயை திறந்து சொல்லு.
சொல்லு. உன் பொருளை வாங்கிட்டு போறியா? எதுக்கு வந்த?
ஆ,
எதுக்கு வந்த?
சொல்லு, அப்புறம் வந்துட்டு வந்துட்டு போற.
அது போறதா வரதா?
எதுக்கு வந்த? எதுக்கு இந்த பிள்ளை மேல வந்த?
ஆ,
எதுக்கு வந்த? சொல்லு.
ஏய்
ஏய், நீ மாத்தி மாத்தி பேசுனா நீ யாருன்னு சொல்லு, சொல்லிட்டு போ.
சொல்லாம என்னை விட மாட்டேன், விட மாட்டேன்.
உன்னை சொல்லாம உன்னை விடுறது இல்ல. என்ன இதே மாசம் மாசம் இதே வேலையா? ஆ?
யார் வந்திருக்கா?
மாசம் மாசம் வேலையான்னு கேக்குறேன்.
சொல்லு. நீ வாடுற பொண்ணு இல்லையா?
போறியா?
ஆ, வாடுற பொண்ணு வந்து இருந்துக்கிட்டு என்ன இருக்கு இருக்கிற வாழ வர்றியா அப்படின்னு சொல்லு.
போறியா? இனிமே இதோட வரக்கூடாது.
இப்படியே வச்சு மொட்டை போட பார்க்க பாக்கிறியா?
போறியா? என்ன வேணும் சொல்லு.
சொல்லு, இடமா சொல்லு, பதில் சொல்லு.
என்ன வேணும்
இனிமேலே இந்த கண்டுகிட்ட இருந்து வரக்கூடாது. கருப்புக்கிட்ட கைய கொடு, வாங்கு.
சொல்லு.
முக்கால் சத்தியமா மேல தலையில இருக்க கூடாது.
சத்தியம் சொல்லிட்டு போ.
சொல்லு.
சத்தியம் பண்ணு
ஏன்னா ஆமா, சத்தியத்தை கொடு. சத்தியம் பண்ணு, சத்தியம் பண்ணு, கருப்புக்கு சத்தியம் பண்ணு,
சொல்லு.
பண்ணு
சத்தியம் என்ன?
சத்தியம் பண்ணு. இனிமேல் இந்த கண்ணுக்கிட்ட இருக்க மாட்டேன், நான் கிளம்புறேன்.
வரமாட்டேன்னு சொல்லு.
சத்தியம் பண்ணு, சத்தியம் பண்ணு.
சொல்லு. சொல்லு.
போடு இல்லைனா
சொல்லு. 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 வரமாட்டேன்னு சொல்லு. சொல்லு.
சத்தியம் கொடு.
சொல்லு. வரமாட்டேன்னு.
சத்தியத்தை கொடுத்துட்டு உனக்கு வேணுங்கிறத வாங்கிட்டு நீ போய்க்க.
என்ன வேணும் சொல்லு.
உனக்கு தேவைப்படுறத கேட்டு வாங்கிக்க, நல்லபடியா வாங்கிட்டு நல்லபடியா போ.
சொல்லு. என்ன வேணும்?
ஆ,
ஏய்
அன்னை மறைக்கிறியே நீ.
இங்க பாரு.
அதானா
நீ பத்திரம் எப்படி மறைப்ப?
சொல்லு.
அன்னை தடுத்துக்கிட்டே நீ மறைக்கிற.
என்ன வேணும்?
அதான்
என்ன மறைப்பு மறைக்கிற நீ?
ஏய் சொல்லு.
ஏய், சொல்லு, பதில் சொல்லு.
ஏய் ஏய் சொல்லு. சொல்லு. என்ன வேணும்
சொல்லிட்டு வாங்கிட்டு போய்க்க நீ.
ஆ,
சொல்லு.
ஆமா, நீ அடி வாங்கி சாக போற வெட்டியா
உனக்கு என்ன வேணுமோ கேட்டு வாங்கிக்க.
சொல்லு. என்ன வேணும்
சொல்லு. இங்க எங்க பாக்குற?
சொல்லு. சொல்லு. முக்கால் சத்தியமா வரமாட்டேன்னு சொல்லு.
இந்த கண்ணுக்கிட்டே இருக்க கூடாது. நீ யாரு
இதோட கண்டுட்டு வரக்கூடாது. சொல்லு. சொல்லு. ஏய் சொல்லு.
சொல்லு,
சொல்லு. வரமாட்டேன்னு சொல்லு.
சொல்லு. பாக்குற முறைக்கிற
சொல்லு.
என்ன முறைக்கிற?
நீ யாரு சொல்லு.
என்ன முறைக்கிற?
என்ன இது பண்ற?
சொல்லு.
மணி
சொல்லு.
சொல்லி சத்தியம் பண்ணு, நான்
அடிக்கிற மட்டும் வலிக்குன்றீல,
சொல்லு. யாரு நீ?
வருவேன்னு சொல்லு.
நீ யாரு?
என்ன சொல்லு.
நீ யாரு?
ஏய் சொல்லு.
நீ யாரு?
வரமாட்டேன்னு சொல்லு.
சொல்லு சொல்லு சொல்லு.
உன்னை என்ன பண்ணுச்சு அந்த பொண்ணு கண்ணி? சொல்லு, என்ன பண்ணுச்சு? சத்தியம் பண்ணு நீ.
சத்தியம் பண்ணு. முக்கால் சத்தியமா வரமாட்டேன்னு சொல்லு.
இல்ல சொல்லு
சொல்லு.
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 சொல்லிட்டு கருத்து சத்தியத்தை வாங்கிட்டு நீ விளைவிக்க.
சொல்லு.
அப்புறம் நீ அடிச்சே அவனை கொலை போறாங்க.
வரமாட்டேன்னு.
சொல்லு சொல்லு.
ஏய் சொல்லு.
அதெல்லாம் போகல ஓல. அதானே அரங்கத்தனமா இருக்கு.
சொல்லு.
உனக்கு என்னதான் வேணும்?
சொல்லு. வரமாட்டேன்னு சொல்லு. முக்கால் சத்தியமா.
உன் பேர் என்ன?
உனக்கு என்ன வேணும் சொல்லு. சொல்லு.
உன் பேர் என்ன?
நீ சொல்லு.
உன் பேர் என்ன?
ஏய் சொல்லு.
உன் பேர் என்ன? உனக்கு என்ன வேணும்? உன் பேர் என்ன?
உன் பொருளை கொடுத்தா விளையாடுறியா?
ஒரு கண்ணுக்கிட்ட இருந்து வாழ.
என்ன வேணும் சொல்லு. அண்ணன் எல்லாம் போக முடியாது. விளையாடு சொல்லு.
நீ போ. உங்க அண்ணன் எங்க கிட்ட அண்ணன் போறோம்னா எப்படி?
சத்தியமண்ணே.
அண்ணிட்ட போய் ஓட்டையா குடிச்சு எப்படி அண்ணிட்ட போவ?
அண்ணங்கிட்ட போய் ஒரு கண்ணில இருந்து அண்ணன் நாங்க கண்டா.
உங்க அண்ணன் கிட்ட நாங்க எங்க போற?
எந்த அண்ணியை நகை கட்டுறது? நீ சொல்லு,
உன் பேர் என்ன?
போக மாட்டியா?
முகத்தை சொல்லு.
போக மாட்டியா?
அண்ணிட்ட போட்டு, அண்ணிட்ட போட்டு எந்த அண்ணிட்ட
உன் பேர் சொல்லு. உனக்கு வேணுங்கிறத
போக மாட்டியா?
போறது?
வாங்கிட்டே போய்க்க.
சொல்லு. போக மாட்டியா?
அண்ணன் போற 7 பேர் தான் இருக்கா, 7 பேருக்கு போக முடியுமா?
சொல்லு.
சொல்லு.
சொல்லு, அண்ணிட்ட சொல்லு.
சொல்லு.
எந்த அண்ணிட்ட அண்ணன் சொல்லு, பெரிய அண்ணன் இருக்காரு சொல்லு, கருத்து சொல்லு.
சத்தியம் சத்தியம் பண்ணு.
ஏன்னா நாளைக்கு அந்த பொண்ணு போய் ஒரு நக்கல வாழ்றது இல்லையா?
சொல்லு.
சத்தியம் பண்ணுதா?
நீ ஏன் செத்த?
எதுக்கு செத்த?
எதுக்கு செத்த சொல்லுதா?
நீ ஏன் செத்த?
எதுக்கு செத்த?
உனக்கு
என்ன காரணம்
எதுக்கு செத்த?
வேணுங்கிறத வாங்கிக்க.
சொல்லு. அதை சொல்லி
உனக்கு
ஆத்தா, நீ எதுக்கு
பாரு,
வேணும்ன்றத நீ வாங்கிக்க.
நீ சொல்லு.
கும்பிடுறா.
நீ எதுக்கு செத்த?
என்ன வேணும் உனக்கு
அடி வாங்கியே
நான் ஒன்னே ஒண்ணு
பொருளை சொல்லு.
சாகட்டும்.
கண்ணே கண்ணு வச்சிருக்கேன்.
என்ன வேணும்?
சொல்லு.
உனக்கு வேணும்ன்றத நீ வாங்கிக்க.
நான் ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு வச்சிருக்கேன். நான் யாருக்காவது நீ செத்து போயிட்ட.
செத்த என் பிள்ளை என்ன வேலை?
நாங்க என்ன பண்ணுவோம்? நான் என்ன பண்ணுவோம்?
என் பிள்ளை சொல்லுதாரா?
வேணும்.
சொல்லு, நாங்க என்ன ஒண்ணு யாருமே எதுவுமே நீங்க சொல்ல மாட்டேங்க. என்ன பிள்ளை, நீங்க என்ன பண்ணணும்
கெஞ்சுறாங்க கெஞ்சிக்க.
வேலைக்கு தான், வேலைக்கு தான், வேலைக்கு தான்.
சொல்லு, சொல்லு, நாங்க என்ன பண்ணணும் சொல்லு, சொல்லு, உனக்கு
இல்ல உனக்கு தய வேணுமா? உனக்கு என்ன
உனக்கு
நாங்க என்ன வேணும் சொல்லு,
வேணும் சொல்லு.
சொல்லு, வேணும் சொல்லு, ஏதாச்சும் விவரத்தை சொல்லு.
சொல்லு, நாங்க என்ன பண்ணணும் சொல்லு. நீ செத்து போயிட்ட, நாங்க என்ன பண்ணணும்
ஒண்ணும் இல்லாம வந்துக்கிட்டு
என்ன வேணும்
சொல்லு.
கண்டை விட்டு விலகு.
சொல்லு. கண்ட விட்டு வேலை சொல்லு, சொல்லு, சத்தியம் பண்ணு.
முக்காலும் சத்தியம் கொடு.
சொல்லு
சத்தியத்தை பண்ணு,
ஏன் இப்ப முக்காலும் சத்தியம் கொடுத்த தங்கிட்டு விட்ட ஏன்
யாரும் கையில கிடக்கு.
சத்தியத்தை பண்ணு.
பண்ணுன?
சத்தியம் பண்ணிட்டு திருப்பி வரக்கூடாது.
வரவே கூடாது. முக்காலும் சத்தியம் பண்ண அடி போடு, போட்டு போடு.
ஆமா, போடு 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 போடு, நீ போடு. அரங்குவே போக மாட்டேற.
அரங்கைனா இருக்கிறதுக்கு இங்க வேலை இல்ல.
அதானே
நீ வாயை திறந்து சொல்லு.
சொல்லு, சத்தியம் பண்ணு.
நாங்க என்ன பண்ணோம்?
சொல்லு சத்தியா.
ஆறு என்ன பண்ணது உன்னைய?
முக்கால்
நீ ஏன்
ஏன் ஒரு
சத்தியம் போயிரும் சொல்லு.
கேட்ட?
கண்ணிட்டு வந்து பைத்தியம் இறங்கி சொல்லு.
சொல்லு.
என்ன வேணும்?
சத்தியத்தை வாங்கிட்டு போய்க்கிட்டே இரு. உனக்கு வேணுன்ற சாமான வாங்கிக்க.
என்ன வேணும்?
இன்னது வேணும்னு சொல்லி வாங்கிட்டு நீ வெளியேறு.
இந்த அடி வாங்கணும் தாங்குது.
உன் பொருள் வாங்கிட்டு வெளியேறு.
என்ன பார்க்காத நீ, நீ சொல்லு இங்க.
பிள்ளைகிட்ட நிற்க கூடாது, போயிரு. ஒன்னேண்ட போயிரு, ஒன்னேண்ட போயிரு.
போ, உன் அண்ணன் போ, நாங்க ஒன்னும் சொல்ல மாட்டோம்.
என்ன பொருள் வேணும் உனக்கு?
பட்டை மட்டைகிட்ட போடணும் போலங்கப்பா.
என்ன வேணும்? எதனால வந்த பிள்ளைகிட்ட சொல்லு. எதனால வந்த?
அதானே நல்லா இல்ல இன்னும் அரங்கமா.
போயிரு. பிள்ளைகிட்ட
சொல்லு, உன் அண்ணன் கிட்ட போ,
5 வருஷமா
என்ன வேணும்
உன் அண்ணன் கிட்ட போ, உன் அண்ணன் கிட்ட போ, உங்க அம்மா கிட்ட போ,
பாவம்ல ஒரு நக்கல்ல போய் வாழ்ற பிள்ளை இல்லையா? ஆமா,
சொல்லு.
அண்ணிட்ட போய் அண்ணிட்ட போய் அண்ணிட்ட போ, போய்க்க.
அண்ணன் கிட்ட போ. உன் அண்ணன் கிட்ட இருக்க நாங்க என்ன பண்றது?
ஏய், என்ன வேணும்? என்ன வேணும்
நாளைக்கு
வேணும்னா அண்ணன்
நாங்க என்ன பண்றது
கருப்பு பேர்
வேணும், அண்ணிட்ட போய்
சொல்லு,
வாங்குறதா?
இருக்க.
சொல்லு.
அண்ணிட்ட போய் நீ பொண்ணை கண்ணியை விட்டு விலகு.
சொல்லு, சொல்லு. என்ன வேணும் வாங்கி கொடு.
கண்ணியை விட்டு வரல, நாங்க என்ன பண்ணோம்
அண்ணனுக்கு என்ன வேணும் சொல்லு.
உனக்கு என்ன வேணுமோ சொல்லு.
உன் அண்ணனுக்கு என்ன வேணும் சொல்லு.
சொல்லு.
உனக்கு என்ன வேணுமா
எருக்களம் போடணும்.
எனக்கு என்னது வேணும்னு சொல்லு, நாங்க எடுத்து வைக்கிறோம்.
வாங்கிட்டு ஏற்கனவே பிச்சுட்டு வந்து போடுன்றேன்.
எருக்கலை ஒரு தரவா நானு வெட்டியாரவா இருக்கலையே?
எருக்களம் முக்கிய போட்டாதான் போகும்.
ஏற்கனவே எடுத்துட்டு வா,
அப்ப சொல்லு.
என்ன வேணும் சொல்லு.
ஏற்கனவே பிச்சுட்டு வா.
எருக்கலைய போய் ஒருத்தார் சொன்னா வேணாம், போய் ஒருத்தாரு.
ஏய், என்ன வேணும்? என்ன வேணும்?
இந்தாரு கேட்ப
எங்க?
என்ன போ?
ஒரு கெட்ட ஒரு போட்டு
ஓடிச்சா ஓடிச்சா ஓடிச்சா.
ஏய்
இரு இரு.
வேற சொல்லு.
வேற என்ன சொல்லுடா.
அண்ணன் மல்லிகைப்பூ தான் கடிச்சா.
ஏய், என்ன இருக்கு?
நீ மறைக்கிற,
மறைக்கிற சொல்லு,
உன் மாதிரி சொல்லாளி சொல்லு.
நீ மறைக்கிற,
இதோட போயிடணும் சரியா?
உண்மையை சொல்லு. நீ யாருன்னு சொல்லு.
மல்லிகைப்பூ வேற
ஆமா,
நீ யாரு
என்னென்ன சத்தியம்?
அதான் அண்ணன் மல்லிகைப்பூவா கேக்குறாரு.
என்ன நான் கேட்டு வாங்கி கொடுக்குறேன்.
சொல்லு.
அதானே
இதோட போயிடணும்.
உன் பேர் என்ன சொல்லல? உன் பேர் என்ன? உன் பேரை சொல்லு, உன் பேரை சொல்லு,
பேர் என்னக்கா? பேர் என்னக்கா?
இப்படி வீம்பு பண்ண நீ அடிக்கிறதே கொல்ல போறாங்க.
பேரை சொல்லு, உன் பேரை சொல்லு,
உனக்கு வேணும்ன்றா வாங்கிட்டு விலைக்கு. உன் பேர் என்ன?
அண்ணனுக்கு மல்லிகைப்பூ வேணுமா?
உன் பேரை சொல்லு ஃபர்ஸ்ட்.
அண்ணனுக்கு மல்லிகைப்பூ வேணுமா?
சொல்லு, உன் பேரை சொல்லு.
உன் பேரை சொல்லு.
பேர் என்னத்தா?
உன் பேரை வாங்கு.
பேர் என்னத்தா சொல்லு.
பேரை சொல்லு. நீ பேரை சொல்லு ஃபர்ஸ்ட்.
பேர் என்ன?
பேரை சொல்லு, பேரை சொல்லு.
ஏய், பேர் என்ன? பேர் என்ன சொல்லு.
அதானே நீ இவ்வளவு கசன்னு தேவையில்லை.
வேற சொல்லிட்டு அப்புறம் என்னது வேணும் என்னன்னு கேட்டு வாங்கு.
நீ அடி வாங்க சாக. போடு போடு போடு,
ஆ போட்டு போடு.
சொல்றியா?
போட்டாத்தே வரும்.
சொல்றியா? சொல்றியா? சொல்லு, சொல்லு, சொல்லு.
நான் இருக்கிற ஒரு
யாரு?
ராசகுமார் என்ன வேணும்?
ராஜகுமார், நீ ஏன் வர?
என்ன வேணும்? என்ன வேணும்? ஏய், என்ன வேணும்? ஏய், என்ன வேணும்?
என்ன வேணும்?
என்ன எனக்கு அப்புறம்
இதெல்லாம் நாங்க எங்க கொண்டுகிட்டு போனோம்?
எருக்களம் முக்கிப்பா.
என்ன இல்ல?
சொல்லு.
நிறையா இருக்குதா அரச மரம்?
இதோட போயிடும் பிள்ளைய
ஆத்தாரி முக்குதியா?
இதை கொடுத்து விட்டுருவியா? பிள்ளை விட்டுருவியா?
காளி கோயில்ல கொடு, கோயில்ல கொடுக்கணுமா? எங்கே கொடுக்கணும்?
இதை கொடுத்த பிள்ளை விட்டுருவியா?
எங்கே கொடுக்கணும்?
பிள்ளை விட்டுருவியா? சத்தியம் பண்ணு.
சத்தியம் பண்றேன்.
சத்தியமா நீ போகக்கூடாது.
பண்ணு. சேர்ந்து விட்டுருவா.
ஆமா, இனிமேல் இந்த பிள்ளைங்க இருக்கக்கூடாது.
எருக்களம்பால் வர விட்டு வேலை செய்யுது.
இதோட போயிடணும்.
அடி அடி போல.
இப்படி திருப்பி அடிப்பா.
இந்த பக்கம் திருப்பு.
இப்படி திருப்பி அடிச்ச வாங்கிக்க, சத்தியத்தை
சே, உடச்சி வேஸ்டா போச்சே.
இப்படி இந்த பக்கம் திருப்பு.
வாங்கிக்க.
நிறைய அடி.
ஆமா,
எருக்கள் மூச்சு உடச்சி
சத்தியமா முக்கால சத்தியமா வரக்கூடாது.
வரவே கூடாது இனிமேல.
பால் சத்தியா?
ஆமா,
சொன்ன சொன்ன வாக்கு நிக்கணும்.
உடச்சி வர விட்டு இருந்தேன். பேச்சு அங்கே தானா வருது.
அப்படி அடி அடி அடிச்சு அப்படி பாட்டு.
அடிச்சு விடு. அடிச்சு விடு. அப்படி திருப்பி அடிச்சு விடு.
தண்ணியை ஊற்றி நேரம் வீட்டுக்கு கூட்டி பெரிய
அடிச்சு விடு நல்லா. அடிச்சு விடு.
அதில் ஊத்து.
தண்ணி அங்க கீழே ஊத்தி.
உட்கார வச்சு ஊற்றிட்டு.
ஆ.
வீட்டுக்கு கூட்டிட்டு.